கடந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவு தமிழ் தேசியத்திற்கான ஒரு பாதகமான முடிவை ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. தமிழ் மக்கள் தேசிய கட்சிக்கு விரும்பி வாக்களிக்கவில்லை என்பதுதான் என்னுடைய முக்கியமான கருத்து. இனி வருகின்ற பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல்கள் கடந்த முறை மாதிரி அமையாது என்பதே என்னுடைய கருத்து.
ஐடி டீம் சும்மா இருந்து ஃபோனை பார்த்துட்டு இருக்கலையே அந்த ஃபோட்டோ எடுத்தோன்னு பிறகு அந்த அலங்க ஃபோன் அடிக்கும் டேய் அந்த வீடியோ இருக்கா ஃபோட்டோ இருக்கா.
ம் அதுதான் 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 வேலை. அதான் பின்னுக்கு வா. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கென போட்டியிட உள்ள வேட்பாளர்களுடையான கலந்துரையாடல் இன்று இடம்பெற்றது. முக்கியமாக கடந்த காலங்களில் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாக பல்வேறு தரப்புகளிலிருந்து இந்த முறை எங்களுடன் இணைந்து இருக்கின்ற அனைவரையும் ஒன்றிணைத்து பலமானதொரு கட்டமைப்பை, ஒரு அணியை உருவாக்கி இருக்கிறோம். இந்த முறை எங்களுடைய பிரதேச சபையில் உள்ள பதினெட்டு வட்டாரங்களிலும் மிக முக்கியமான ஏற்கனவே உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாக இருந்து சமூக பணியாற்றி இருக்கிற முக்கியமான நபர்களை, அதாவது இளைஞர்களை கூடுதலாக உள்ளடக்கி இந்த முறை எங்களுடைய அணி களமிறங்குகின்றது. முக்கியமாக பதினெட்டு வட்டாரங்களையும் கைப்பற்றி நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்பதற்கான ஒரு முன்முயற்சியாக நாங்கள் இதனை ஏற்படுத்தி இருக்கின்றோம். பொதுவாக எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பு தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் ஒன்று திரள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தமிழ் மக்கள் மத்தியில் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. அதற்காக ஒரு முன்முயற்சியாக எங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்திலே பல்வேறு தரப்புகளிலே தேர்தலிலே நின்று வெற்றி பெற்ற எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய அணியிலே இருக்கின்ற முக்கியமான நபர்கள் எல்லோரையும் ஒன்றிணைத்து இந்த முறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து நீண்ட இடைவெளிகளுக்கு பின்னர் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிட்டு இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சியை கைப்பற்றியிருந்தது. அதற்கு பிற்பாடும் நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய கட்சி பலமானதொரு அணியாக வெற்றி பெற்று எங்களுடைய மக்களுக்கு பல்வேறு வகையான சேவைகளை ஆற்றி வந்திருக்கிறது. அதே போல அந்த அபிவிருத்தி திட்டங்கள் மேலும் வலுப்பெறத்துக்கும் அந்த திட்டங்களை முடிவுறுத்துவதற்கும் புதிதாக உள்ளூராட்சி மன்றங்களினூடாக சுபீட்சமானதொரு எதிர்காலத்தை மக்களுக்கு வழங்குவதற்காக எங்களுடைய அணி தயாராக இருக்கிறது. அதற்காக எங்களுடைய மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஓரணியில் நின்று இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்திற்கு நேரே புள்ளடியிட்டு எங்களுடைய கட்சி சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கிற வேட்பாளர்களை வட்டாரங்களிலே பெருவாரியாக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெறுகின்ற இந்த உள்ளாட்சி உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வலிகாமம் தெற்கு பிரதேசத்திலே நாங்கள் கடந்த காலங்களிலே வேறு வேறு கட்சிகளில் இருந்து பயணித்திருக்கின்றோம். நான் கடந்த இரண்டு முறை ரெண்டாயிரத்தி பதினொன்று அதுக்கு அடுத்த தேர்தல் இரண்டிலுமே அந்த பிரதேசத்தில் இருந்து வெற்றி பெற்று சபையில் இருந்தவன் என்ற வகையிலே நீண்ட காலம் எங்களோட சபையில் இருந்த உறுப்பினர்கள் அவர்கள் செய்த சேவைகளை அடிப்படையாக கொண்டு நாங்கள் நினைத்தது என்னென்றால், கட்சிகளுக்கிடையிலே இதுவரைக்கும் ஒற்றுமை என்பது சாத்தியப்படாத ஒரு நிலையிலே வலிகாமம் தெற்கு பிரதேசத்திலே அந்த முயற்சியை பிரகாஷ் அவர்கள் எடுத்த பொழுது அதிலே அநேகமான உறுப்பினர்கள் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு உறுதி கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே என்னையும் அணுகிய பொழுது பிரகாஷ் அவர்களால் எனக்கு சொல்லப்பட்ட ஒரு விடயம், அதாவது எங்களுடைய மண்ணிலே எங்களுடைய ஒரு கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் அல்லது உள்ளூர் அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் இதில் கடைசியாக ஒரு முயற்சியாக இதை செய்ய இருக்கின்றோம். ஆனபடியால் இதிலே எங்களோட இணைந்து இந்த சேவையை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையான ஒரு கருத்தை கூறியிருந்தார். உண்மையாக அது எனக்கு சரியாகப்பட்டது. அது சரியா, ஏனென்றால் நாங்கள் மற்ற கட்சிகள் தலைமைகள் இணைந்து கொள்ளாவிட்டாலும் கூட எங்களுடைய பிரதேசத்திலே நாங்கள் ஒரு முன்மாதிரியாக நினைக்கிறோம். வலிகாமம் தெற்கு பிரதேச சபை கடந்த காலங்களிலும் எந்தவித பிரச்சனையும் பெரிய அளவிலே இல்லாத ஒரு சபையாக இருந்திருக்கின்றது. உள் உள்ளுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் உறுப்பினர்களிடையே நடைபெற்ற மற்ற பிரதேச சபைகளிலே, ஆனால் எங்களுடைய பிரதேச சபை ஓரளவுக்கு ஒற்றுமையாக செயற்பட்ட ஒரு சபை என்ற அடிப்படையிலும் அவருடைய அந்த க கூற்று எனக்கு சரியாகப்பட்டதாலும் இந்த உள்ளூராட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேர்தலிலே பங்கு பெற்றதற்கு சம்மதித்திருந்தேன். அதனால் இது ஒரு எங்களுக்கு ஒரு வெற்றியாக அல்லது ஒரு முன்மாதிரியாக அமையும் என்று நினைக்கின்றேன். ஏனைய காலங்களிலும் உள்ளூர் அதிகார சபைகள் வந்து மக்களினுடைய கைகளிலே இருக்க வேண்டும் என்பதுதான் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாலே மக்கள் விரும்புகின்ற பிரதிநிதிகள் அந்த உள்ளூராட்சி அதிகாரங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்கனவே ஒரு கட்சியில இருந்து இந்த வாரதுக்கு என்ன நோக்கம் காரணமாக இருக்கு?
இல்லை, அதில் கட்சி அதான் என்ன எந்த நோக்கம் வந்து கட்சிக்கும் எனக்கும் முரண்பாடுன்றதோ இல்லை இந்த கட்சி நல்லது அந்த கட்சி கூடாதுன்ற அடிப்படையில் நான் இந்த கட்சி வரல. ஆனால் இவருடைய அந்த அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த கால பாராளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற ஒரு விடயம் இனியும் இந்த தமிழ் பரப்பிலே அல்லது தமிழங்களுடைய பிரதேசங்களிலே நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த நிலை உண்மையாக நான் மறந்துறந்து தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது தெரியாது. ஆனால் எனக்கும் அந்த இதழுக்கும் எந்த வித கருத்து முரண்பாடுகளும் அதில் இல்லை. இது எந்த தனிப்பட்ட ஒரு முடிவு, நான் விரும்பின ஒரு வழி என்ற அடிப்படையில் அதை செய்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. இது இதில் வந்து தலைமை அல்லது இதுவரைக்கும் எங்களோட தமிழரசு கட்சியினுடைய தலைவர்களோ அல்ல யாருமே கதைக்கல. நாங்கள் இவர் ஏற்கனவே இவருடைய த பயணிச்சிருக்கிற பிரதேச சபையினுடைய தவிசாளராக அந்த ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். இல்லாட்டி நாங்கள் த ஒரு சுயேட்சை குழுவை தான் முதல் போடுவதற்கு முயற்சி நாங்கள். ஆனால் அது எவ்வளோத்துக்கு மக்கள் மத்தியில் ஈடுபடும்ன்றது எங்களுக்கு ஒரு ஐயப்பாடு இருந்தபடியால் தமிழரசு கட்சி அதுக்கான களத்தை எந்தவித நிபந்தனையின்றி எங்களுக்கு தந்திருக்கு. இதுவரைக்கும் நாங்கள் ஒரு உரிமையிலேயே ஒரு தரம் கையொப்பமும் விடவும் இல்லை. இப்போ நாங்கள் கேட்ட கோரிக்கைகளை ஏற்றிருக்கிறோம். அதை தமிழரசு கட்சி தான் அந்த களத்தை கொடுத்து. இது இன்னொரு கட்சி தமிழ் கட்சி எங்களுக்கு அந்த களத்தை தந்திருந்தால் நிச்சயம் சில வழி அங்கே போயிருக்கலாம். இது தமிழரசு கட்சி என்றது அவை வந்து பிரகாஷ் அவர்களுடைய நம்பிக்கை அவை அவைகளுக்கு இருக்குது. எங்களுக்கு பிரகாஷ்ட நம்பிக்கை இருந்தபடியால் அந்த பேச்சு கதை கேட்க நாங்கள் இணங்கி கொண்டோம். இதில் வேறு கட்சி முரண்பாடுகளுக்கான ஒரு இடமாக நாங்கள் இதை பார்க்கல.
வேறு வேறு தரப்பு முயற்சி
இது மக்களுடைய ஆட்சி செய்ய வேணும் என்றால் எங்களோட நோக்கம்.
வேறு வேறு தரப்பு முயற்சி எடுக்க வேண்டிய
அது வேறு தரப்பு இது இப்படியான முயற்சிக்கு வரவும் இல்லை. அவைய தங்களோட நோக்கத்தில் நிற்கணும். என்ன?
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தற்போது தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு எண்ணப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது தமிழ் தேசிய பரப்பிலே தமிழ் மக்கள் சார்ந்து செயற்படுகின்ற கட்சிகள் ஒருமித்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அனைத்து கட்சியும் எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நீங்கள் பொது வெளிகளில் சமூக வலைத்தளங்களில் பார்வையிட்டிருப்பீர்கள். அப்படியான முயற்சி எடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மக்கள் மட்டத்தில் எழுந்தபோது அதனை கட்சிகள் சா சாதகமாக பரிசீலிக்காவிட்டாலும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மானிப்பாய் தொகுதியிலே, அதாவது குறிப்பாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையிலே இருக்கின்ற பொறுப்பாக இருக்கின்ற முன்னாள் தவிசாளர் பிரகாஷ் அவர்கள் எடுத்த முயற்சியின் விளைவாக இந்த ஒரு கூட்டிணைவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. இப்போ உண்மையிலே ஒரு விடயத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சமூக வலைத்தளங்களிலும் பொது வெளிகளிலும் இப்போது உள்ள கேள்வி, கடந்த காலங்களில் வெவ்வேறு கட்சிகளில் பயணித்த பயணித்த நபர்கள் நபர்களை ஒன்று சேர்த்து தங்களுடைய கட்சி நலனுக்காகத்தான் இந்த ஒன்றிணைவை ஏற்படுத்தியுள்ளார்கள் என்ற ஒரு விமர்சன பொது வழிகளே உண்டு. அதற்கான உண்மையான காரணம் எங்களுடைய உள்ளாட்சி அதிகாரங்கள் எங்களோட கைகளில் இருக்க வேண்டும், அதாவது ஆட்சி அமைக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். நாட்டில் உள்ள சூழ்நிலை காரணமாக மக்களுடைய பொருளாதார ரீதியான பின்னடைவுகளை தொடர்ச்சியாக பிரதேச சபைகளிலும் ஒரு வினைத்திறனற்ற சபைகளாக இயங்குகின்ற பட்சத்தில் மக்கள் மட்டத்திலே மேலும் பிரச்சனைகள் எழக்கூடும். அதனை தவிர்க்க வேண்டும். மற்ற மற்ற மற்றையது தமிழ் மக்கள் மத்தியிலே அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். குறிப்பாக தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். தமிழ் கட்சிகள் என்று வருகின்ற போது இளைஞர்கள் தான் இந்த கட்சியிலே பெரும்பாலான கட்சிகள் இருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தை தமிழ் கட்சி தமிழரசு கட்சி எங்களுக்கு ஏற்படுத்தி தந்துள்ளது. அதற்கு இந்த இந்த இடத்தில் நன்றியை கூறிக்கொண்டு நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பயணத்தின் மூலம் மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக செயற்படுவோம் என்பதை எங்களுடைய செயற்பாட்டின் மூலம் காட்டுவதே சிறப்பு என்று நான் நினைக்கின்றேன்.
இறுதி காலகட்டத்திலே மணிவண்ணனோடு அஹ், அணியில் இருந்தீர்கள். உங்களுக்கும் அவருக்கும் ஏதாவது முரண்பாடுகள் ஏற்பட்டதனால் தான் தமிழரசு கட்சிக்கு பக்கம் மாறி மாறினீர்கள்.
தனிப்பட்ட ரீதியாக எனக்கும் மணிவண்ணனுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இருந்தபோதும் எங்களுடைய பிரே பிரதேச சபையிலே நாங்களும் ஒரு அணியாக பிரிந்து செல்வதனால் தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களுடைய பலம் குன்றி குன்றி போகும் என்ற ஒரு நிலைப்பாடு களச்சூழல் இருந்தது. அதனை உணர்ந்தவர் என்ற அடிப்படையில் நான் எனது தனிப்பட்ட முடிவாக எனது எனது அர ஆரம்ப அரசியல் பயணம் அமைந்தது இலங்கை தமிழரசு கட்சியில் தான். நான் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இருந்து ஆயுள் குழு உறுப்பினராக இருக்கின்றேன். ஆகையினால் எனது தாய் கட்சிக்கு மீள திரும்பிவிட்டேன், அவ்வளோதான்.
தற்கால அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எங்கள்ட தமிழினத்தின் இருப்பையும் தக்க வைக்கிறதுக்காகத்தான் நான் இந்த ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த முடிவானது எங்களுடைய நண்பர்கள் குழாமோடு சேர்ந்து தமிழரசு கட்சியில் தமிழரசு கட்சி ஒரு சின்னமாக எடுத்துக்கொள் எடுத்துக்கொண்டு ஒரு லோகோவாக எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைஞ்சு இந்த இதில் பயணிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். இதன் மூலமாக எங்களுடைய இருப்பு தக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது, கால சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை, அதை அடிப்படையில் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம்.
கடந்த காலங்களில் தேசிய கட்சியோடு இணைஞ்சி பயணித்து பிரதேச உறுப்பினராக இருந்த நீங்கள் இப்போ தமிழ் தேசிய கட்சியிலே வாரத்துக்கு எது காரணங்கள் இருக்கிறது?
தம் தேசிய கட்சியில் நாங்கள் இணைஞ்சு பயணித்தாலும் நாங்கள் அடிப்படை வந்து எங்களுடைய தேசிய கட்சியில் நாங்கள் அடிப்படை வந்து எங்களுடைய தமிழரசு கட்சியாக தான் இருந்தது. எங்கள் நம்ம தான் இனத்தின் இருப்பை நாங்கள் தேசிய கட்சியில் இருந்தும் இனத்தின் இருப்பை நாங்கள் தக்க வச்சு கொண்டு தான் இருந்தோம். நாங்கள் இனத்தின் இருப்பை எந்த கால சூழ்நிலையிலையும் நாங்கள் விட்டு கொடுக்கையில்
அதே தொடர்ச்சியாக.
அதே தொடர்ச்சியாக செய்கிறதுக்காக இதுன்றோம். அதுக்கு நாங்கள் இனி தேசிய கட்சியை நம்பிக்கொண்டு இனி எந்தவித பயனும் இல்லை. ஏன்றால் மக்கள்கிட்ட வந்து மாயை ஒன்றை உருவாக்கியிருக்கிறாங்க தேசிய கட்சி. அப்போ அந்த மாயையை வந்து வழி என்றது வேறு என்ன?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நான் இலங்கை தமிழரசு கட்சியிலே எட்டாம் வட்டாரத்திலே போட்டியிடுகின்றேன். எனது பெயர் பாலசிங்கம் சுரேஷ்குமார்.
நாங்கள் கடந்த காலங்களிலே ஒரு தேசிய கட்சியிலே பயணித்து தற்பொழுது தமிழ் கட்சி ஒன்றிலே, அதாவது இலங்கை தமிழரசு கட்சியிலே போட்டியிடுகின்றோம். நான் சில விஷயத்தை சுருக்கமாக சொல்லணுமெண்டா, கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எங்களது தேசிய கட்சி மூன்று ஆசனங்களை வலிகாமந்திற்கு பிரதேச சபையில் பெற்றும், நாங்கள் தவிசாளர் தெரிவு ஏனைய தெரிவுகளிலே நாங்கள் தமிழரசு கட்சிக்கு ஆதரவை கொடுத்திருந்தோம். அந்த நேரம் அவர்கள் கூட்டாக இணைந்திருந்தாலும் நாங்கள் தமிழரசு கட்சிக்குத்தான் ஆதரவையும் வழங்கியிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இன்றைய சூழ்நிலையிலே எங்களது வடக்கு மாகாணத்திலே தேசிய கட்சியின் ஆதிக்கம் என்பது மிகவும் வலுவோங்கி காணப்படுகின்றது. இந்த தேசிய கட்சி வலுவோங்கி இருக்கின்றதுனாலேயே இன்றைக்கு தெரியும் பல தேசிய கட்சிகள் ஏனைய கட்சிகளிலிருந்து அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபையிலே இலங்கை தமிழரசு கட்சியிலே போட்டியிடுகின்றோம். என்னை பொறுத்தவரையிலே வலிகாமம் தெற்கு பிரதேச சபை ஏனையவை எனக்கு எவ்வாறு என்று சொல்ல தெரியவில்லை. எங்களது சபையிலே நாங்களே ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இன்று உருவாகியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பிராசனன் அவர்கள் கடந்த உள்ளூராட்சி மன்றத்துக்கு முன்னைய காலங்களிலே அவர் தவிசாளராக இருந்திருக்கின்றார். அன்றைய காலகட்டத்திலே நான் உறுப்பினராக இல்லாத பட்சத்திலும் எனது வட்டாரத்திலே பல வேலைத்திட்டங்களை கேட்டிருக்கின்றேன். அவர் அதனை உடனே ஓமண்டு செய்து தந்திருக்கின்றார். அதன் பால் நான் ஈர்க்கப்பட்டவனாகவும் இருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் நான் உள்ளூராட்சி மன்றத்துக்கு வாரது என்ற மக்களின் நலனை கருத்தில் கொண்டு தான் பிரதானமாக வருவேன். கடந்த காலங்களிலே நான் தேசிய கட்சியிலிருந்தோ மற்ற ஏனைய கட்சிகளிலிருந்து கொடுத்து அன்றைய அரசாங்கத்திலே இருந்து பல தொகையான நிதிகளை எடுத்து எண்பத்தைந்து வீதமான வீதிகளை புனரமைத்திருக்கின்றேன். தொண்ணூறு வீதமான மின் விளக்குகளை பொருத்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட என்ற வட்டாரத்திலே எண்பத்தஞ்சு வீதமான அனைத்து விதமான அபிவிருத்திகளையும் செய்திருக்கின்றேன். இன்னொரு பதினைந்து வீதம் தான் இருக்கின்ற நினைக்கின்றேன். அதுவும் இம்முறை எனது இனிவரும் காலங்களில் ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமாக வெளியிட்டு, அதாவது உள்ளூராட்சி மன்றத்தால் செய்யக்கூடிய வேலைகளை மக்களுக்காக செய்வதற்கும் தயாராக இருக்கின்றேன்.
நீங்கள் கடந்த காலத்தில் பயணித்த கட்சியிடமிருந்து இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான அழைப்பு வரவில்லை உங்களுக்கு?
அழைப்பு வந்தது. எனக்கு தலைமை பீடத்திலே ஒரு காலமும் பிரச்சனை இல்லை. தலைமை பீடத்திலே இருந்தும் அழைப்பு வந்தது. அப்பொழுது நான் அவர்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் ஒரு தமிழ் கட்சி ஒன்றிலே போட்டியிடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட ரீதியில் எந்த முரண்பாடும் இல்லை. எங்களது இருப்பு தற்பொழுது நான் பயணித்த தேசிய கட்சி, அந்த காலத்தில் இருந்த எதிர்கட்சி அனைத்துமே வலுவிழந்ததாக தற்பொழுது பாராளுமன்றத்திலே காணப்படுகின்றது. ஆனால் பாராளுமன்றம் அதனை அனைத்தையும் விட உள்ளூராட்சி மன்றத்திலே கட்சி என்றது இல்லை. சுரேஷ் என்ற பேருக்கான வாக்காகவே அது இருக்கும் என நான் நினைக்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சுன்னாகம் வலிதற்கு பிரதேச சபையின் ஏழாம் வட்டார வீதாசார உறுப்பினராக முன்னேறி இருந்தேன். நான் வீதாசார என்னுடைய பேர் செல்வராஜா கஜேந்திரா. நான் வந்து வீதாசார உறுப்பினராக இருந்த காலத்தில் எனது வட்டார மக்களுக்காக என்னாலான சேவைகளை செய்து வந்துள்ளேன். எனிவர் அதாவது நான் ஒரு ஆளுமையான அணியொன்று இந்த முறை அமைந்திருக்கின்றது. அதாவது பதினெட்டு வட்டாரமும் சிறந்த ஒரு சேவையாளர்களை இந்த இந்த தமிழரசு கட்சியானது உருவாக்கி இருக்கின்றது. இந்த அணியோடு சேர்ந்து பயணிப்பது மிகவும் எங்களுக்கு ஒரு வெற்றியாக அமையும் என்று நான் நூறு வீதம் நம்புகின்றேன். எங்களுடைய இந்த பயணமானது ஒரு சிறந்த தலைமையை உரு ஒரு தலைவரை உருவாக்கி அந்த தலைவர் ஊடாக நாங்கள் ஒரு சிறந்த சேவையை எங்களுடைய மக்களுக்கு செய்யலாம் என்பது எந்த ப எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அதாவது ஒரு பல கட்சிகளில் பார்க்கும்பொழுது, பல இடங்களில் பார்க்கும் பொழுது ஒரு ஆளுமை, அதாவது கட்சி தாங்கள் வெல்ல வேண்டும் என்று தான் யோசிக்கிறார்கள் ஒழிய ஒரு ஆளுமையான தலைவர்களையோ அல்லது ஒரு உறுப்பினர்களையோ அந்த இடத்தில் இறக்கவில்லை. ஆகவே எங்களுடைய கட்சியானது இம்முறை மிகவும் ஆளுமையான ஆட்களை இறக்கி இருக்கின்றது. இந்த ஆளுமையான ஆட்களுடன் நாங்கள் சேர்ந்து பயணிப்பதனால் சிறந்த ஒரு மக்களுக்கான சேவையை செய்ய முடியும் என்பதில் நான் நூறு வீதம் நம்புகின்றேன். நன்றி.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களுக்குரிய கலந்துரையாடல் நிகழ்வும் ஊடக சந்திப்பும் தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஊடக சந்திப்பினூடாக நான் வெளிப்படுத்த முனைகின்ற விடயங்கள் பல இருக்கின்றது. இந்த வகையிலே நான் கடந்த காலங்களிலே சமூக சேவையாளர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தேன். ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் என்னை இந்த அரசியலுக்குள் உள்ளிருத்திருக்கிறது. இன்று நான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வலிதெற்கு பிரதேச சபைக்கான விகிதாசார வேட்பாளராக இங்கே களம் இறங்கியிருக்கின்றேன். ஏன் நாடாளுமன்ற தேர்தலை நான் இங்கே குறிப்பிடுகின்றேன் என்று சொன்னால், கடந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவு தமிழ் தேசியத்திற்கான ஒரு பாதகமான முடிவை ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. இதற்கான காரணம் தமிழ் மக்கள் தேசிய கட்சிக்கு விரும்பி வாக்களிக்கவில்லை என்பதுதான் என்னுடைய முக்கியமான கருத்து. அவர்கள் தமிழ் அரசியல்வாதிகளுடையதும் தமிழ் கட்சிகள் அவற்றினுடைய வெறுப்பின் காரணமாகவே என்பிபி என சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்களே தவிர அவர்கள் அவர்களுக்கு விரும்பி வாக்களிக்கவில்லை என்பதுதான் என்னுடைய இங்கே குறிப்பிடுகின்ற ஆணித்தரமான கருத்து. ஏனென்று சொன்னால் அவர்கள் முன்வைத்த கருத்துக்களை எந்த ஒரு தமிழ் கட்சிகளும் எந்த ஒரு தமிழ் வேட்பாளர் வேட்பாளர்களும் செவி சாய்க்கவில்லை என்பதுதான் இங்கே முக்கியமான கருத்து. அவர்கள் முன்வைத்த கருத்து என்னென்று சொன்னால், இளைஞர்களுக்கு முன்னுரிமை வழங்குங்கள், ஊழலை ஒழியுங்கள், அனைவரும் ஒன்றுபடுங்கள், ஒன்றுபட்டு தமிழ் தேசியத்தை நிலைநாட்டுங்கள் என்று குறிப்பிட்டார்கள். ஆனால் எவரும் கேட்கவில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலில் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் பல்வேறுபட்ட கட்சிகளில் கேட்டு எங்களுடைய வாக்கை சிதைத்திருக்கிறார்கள். இதுவும் ஒரு காரணம் இங்கே என்பிபி ஆட்சி அமைப்பதற்கு. அப்ப இதனை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்கு இணங்க இன்று இலங்கை தமிழரசு கட்சியானது எங்களுக்கு ஒரு களத்தினை தந்திருக்கின்றது. அனைத்து கட்சிகளிலும் உள்ள சிறந்த வேட்பாளர்களை இங்கே முன்னிறுத்தி அரசியலின் அடிப்படை அலகு பிரதேச சபை. பிரதேச சபையை நாங்கள் சரியாக அமைத்தால்தான் ஏனைய அலகுகளை நாங்கள் சீர் செய்ய முடியும். ஒரு பிரதேச சபை தேர்தலுக்கு பாராளுமன்ற தேர்தலை ஏன் இவர் இங்கே கதைக்கின்றார் என்ற ஒரு கருத்து உங்களுக்கு எழலாம். ஒரு அரசியல் புத்துயிர் பெறுகின்ற ஒரு இடம், அதாவது அரசியலுக்கான அத்திவார இடம் பிரதேச சபை. பிரதேச சபையினூடாக நாங்கள் தமிழ் தேசியத்தை விதைத்து அதனூடாக எடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தான் நாளை எங்களுடைய மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தீர்மானிக்கப் போகின்றது. அப்ப பிரதேச சபையை நாங்கள் சரியா சரியாக நடைமுறைப்படுத்தினால் பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல்கள் கடந்த முறை மாதிரி அமையாது என்பதே என்னுடைய கருத்து. ஆகையினாலே இலங்கை தமிழரசு கட்சி தற்பொழுது நீங்கள் பொதுமக்களாகிய உங்களுடைய கோரிக்கைக்கு அமைவாக வேட்பாளர்களை முன்னிறுத்தி இருக்கின்றது. ஆகவே நாங்கள் திருந்தி இருக்கின்றோம். பொதுமக்கள் எங்களுக்கு நிச்சயமாக வாக்களிப்பார்கள். வலிதற்கு பிரதேச சபையிலே இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி வாகை சூடும். அதேபோல இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாவட்டத்தில் உள்ள யாழ் தேர்தல் தொகுதியில் உள்ள பதினேழு பிரதேச சபைகளிலும் நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். உங்களுடைய வாக்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு என கூறி இலங்கை தமிழரசு கட்சியின் தாகம் தமிழ் தேசிய தாயகம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.